ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கடலூரில் இது பொருள் காட்சி போட்டிருக்காங்க. இந்த சம்மர் டே வந்தாவே நம்ம குட்டீஸ்க்கு என்ஜாய் பண்ணுறதுக்காகவே மைதானத்தில் கண்டிப்பாக போட்டுருவாங்க. இந்த டைம் என்னால் போய் பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரஷிதாவுக்கு கையில் கொஞ்சம் அடிபட்டிருக்குல்ல, ஸோ அதனால் நான் போகலை. ஆனால் நஷிதா ரஷிதா ரொம்ப ஆர்வமாக தான் இருந்தாங்க, இது எப்போ வரும் வரும் வரும்ன்ட்டு. ஆக்சுவலி இது வந்து பண்ருட்டியில் போட்டிருந்தாங்க, என்னோடய சிஸ்டர் சொல்லியிருந்தா. இப்போ கடலூருக்கு வந்திருக்கு போல இருக்கு. இது எல்லாரும் போய் பார்த்துட்டிங்களா? யாரெல்லாம் போய் பார்த்துருக்கீங்க? அவங்க யாரெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்களா, ஆர்டிஃபிஷியல் தான், பட் ரொம்ப நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு, அழகாக இருக்குது. ஒவ்வொரு கலரும் பிங்க் அண்ட் ஒயிட் கலர் இருக்குது இதில், அழகாக இருக்குது. எல்லா கலருமே பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்குல்ல. ஒயிட் கலர், பியூர் ஒயிட்டு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த ஆரஞ்சு கலரும் ரொம்ப நல்லா இருக்குல்ல, கோல்டன் கலர் மாதிரி இருக்குது, ஷேடோ மாதிரி இருக்குது பாருங்கள் அது பார்க்குறதுக்கு. பொருட்காட்சின்னு நம்ம போயிட்டாவே ஆடி கீடி நம்ம டயர்ட் ஆகிடுவோம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அப்பளம் இது கண்டிப்பாக சாப்பிடாம நம்ம யாரும் வரவே மாட்டோம். அப்புறம் குழந்தைக்காக உள்ள டாய்ஸ் இருக்குது இங்கே நிறையா. ஆனால் இங்கே எல்லாத்த விடங்க இங்கே போனால் மட்டும் ரேட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஆசைப்பட்டதை எடுக்கணும்னு நினச்சாலும் ரேட்டை பார்த்துட்டே நம்ம வச்சுட்டு வந்துடுவோம். பார்த்து பார்த்துட்டு இது எடுக்கலாமா அதை எடுக்கலாமா. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கும் போது அழகாகவே இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோன்னாக்கா உடனே என் பிள்ளைங்கள்லாம் தனித்தனியாக பிச்சு எடுத்து கையில் கொடுத்துருவாங்க. ஒரு நாள் கூத்து தான் இந்த டாய்ஸ் எல்லாமே. பிளான்ட்லாம் வச்சுருக்காங்கல்ல, இந்த தடவை வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் வச்சுருக்க மாட்டாங்க, இந்த தடவை பரவாயில்ல, பிளான்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதில் எங்கள் வீட்டில் கூட என் ஆன்ட்டி ஏதோ ஒரு பிளான்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க வாங்கிட்டு வந்தாங்கன்ட்டு. நான் இன்னும் போய் பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு அதிலலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எனக்குமே இந்த செடிங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க. ஆனால் அது தண்ணி ஊற்றி அது நல்லா பசுமையாக இருந்து பூ பூத்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வச்ச உடனே அது வாடிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகிடும். இந்த குழந்தைங்க யூஸ் பண்ணுற இந்த கிளுகிளுப்பு எல்லாமே இருக்குது போல் இருக்காங்க. நஷிதாவுக்கு கை சரியான ஒன்று தாங்க போய் பார்க்கணும். எல்லாமே நல்லா இருக்குல்ல, இந்த அபாகஸ் மாதிரி இருக்குது, சின்ன குழந்தைங்க விளாட்றதா இருக்குது. இதிலெல்லாம் என் பொண்ணுங்க போனாலுங்கன்னு வச்சுங்களேன், குதிச்சுக்கிட்டே இருப்பாளுங்க. வர்றதுக்கு மனசே வராது நஷிதா ரஷிதாவுக்கு, அவ்வளோ அட்டகாசம் போடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறது, பெரிய பொண்ணு அமிச்சாலும் சின்ன பொண்ணை பார்த்து ஏங்குவா அழுவாளேன்னு சொல்லிட்டு தான் போக முடியல. இன்ஷால்லா ஒரு நாள் முடியறதுக்குள்ளே அவளுக்கு கை சரியாயிடுச்சுன்னா ஒரு நாள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுட்டு போகணுங்க. நிறைய பிளான் போட்டு வச்சுருந்தோம் இந்த தடவை, எல்லா பிளானுமே போயிடுச்சு. பிள்ளைக்கு இப்படி எதிர்பாராம ஆனதுனால போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. நல்லா இருக்குல்ல இந்த வடித்தட்டு எல்லாமே இருக்குது.
ஆமாம், டாய்ஸ் இங்கேயும் எல்லாமே இருக்குது. இது வந்து சவுண்ட் எஃபெக்டோட வருங்க அந்த லைட்டு. ஸோ அதனால் பார்க்க நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, பயம் பயம் பார்க்கலாம். அது கத்துற மாதிரி சவுண்ட் கொடுத்துருப்பாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பார்க்கவே நல்லா இருக்கு. எத்தனை பேர் நீங்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா? உங்கள் குட்டீஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணாங்களா? இங்கே இதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் இன்னும் போகலை. இது என்னுடைய ஆன்ட்டி போயிட்டு வந்து எனக்கு வீடியோஸ் அனுப்பிச்சி விட்டாங்க. என் பசங்க பார்க்கலல்ல, ஸோ பார்க்கட்டும் அப்படின்ட்டு. என் பெரிய பொண்ணை கூப்பிட்டுட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. அவள் டியூஷன் போயிட்டா நேற்று. ரெண்டு பேருமே வீட்டில் இருந்து பயங்கர அட்டகாசங்க, சமாளிக்க முடியல. ஸோ அதனால் என் பெரிய பொண்ணு ஃபுல் அண்ட் ஃபுல் வீட்டிலே இருக்கிறதில்ல. மார்னிங் செஸ் கேம்புன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறது. அதுக்கப்புறம் டிராயிங் கிளாஸ் அவளே சூஸ் பண்ணிக்கிட்டா. ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு டைமிங். ஒரு 9:30க்கு கிளம்புனான்னா ஆஃப்டர்நூன் ஒரு 1 o'clock தான் வருவாள். அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எய்த்தா மாதிரி ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க வீட்டில் போய் விளாடுவா. விளாடிட்டு திரும்பி வந்து டியூஷன் கிளம்பிடுறது. ஹிந்தி டியூஷன் போகிறான். அப்புறம் சப்ஜெக்ட் சிபிஎஸ்சியில் பிஃபோராகவே புக் நோட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஸோ அதை படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டா அவ. ஸோ அதனால் சின்னவளை கொஞ்சம் சேஃபாக வச்சுக்க முடியுது. இருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அவங்க ஃபோனில் யூடியூப் அது இதுன்னு பார்க்கறதெல்லாம் ஏதோ கொஞ்சம் போகுது, அதில் கொஞ்சம் டைம் போகுது. ஆனாலுமே ரொம்ப சேஃபாக தான் அவளை பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது? இது என்னுடைய சிஸ்டருடைய பசங்க இதில் போவாங்க. அந்த வீடியோஸும் அவள் 1 வீக் ஆகுது கொடுத்து, எனக்கு டைம் இல்லைங்க போடுறதுக்கு. ஸோ அதனால் இந்த வீடியோ இப்போ போடலாமேன்னு சொல்லிட்டு தான் அதோட இதை ஆட் பண்ணது. ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் கடலூரில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. ஃபேமிலியோடு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம குட்டீஸோட சந்தோஷம் தான் நம்மளுடைய சந்தோஷமும். கண்டிப்பாக கூப்பிட்டு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you friends, thank you so much. Take care, bye.
ரஷீதாவுக்காக pray பண்ணுங்கள், சீக்கிரமாகவே ரஷீதாவுக்கு கை சரியாகணுன்ட்டு. Take care, bye.